வணக்கம். Sakthiyumnaanum. நம்ம கோவிலுக்கு போகும்போது ஒரு அபரிவிதமான ஒரு வாசம் வரும். எல்லாருமே அதை உணர்ந்திருப்போம்னு நினைக்கிறேன். அந்த வாசம் வீடுகளில் வருமானா கண்டிப்பாக அந்த வாசத்தை நம்ம வீட்டில் கொண்டு வந்திருக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் அதை கொண்டு வர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அந்த வாசத்தை கொண்டு வந்தாலே நம்ம வீட்டில் தெய்வ கடாட்சியம் இருக்கும் இல்லைங்களா? தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்வை நம்மளால் உணர முடியும். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு குட் வைப், நல்ல ஒரு வைபை உங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் எழுந்து வரும்போதே நம்ம இதை காலைல செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எழுந்து வரும்போதே அவங்களுக்கு என்னவோ ஒரு கோவிலில் இருக்க மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அது என்னன்னு சொல்கிறேன். இது பார்த்துருக்கீங்களா இந்த தூளை? இந்த பொடிக்கு பேர் வந்து தசாங்க பொடி அப்படின்னு பேர். நாட்டு மருந்து கடைகளில் விற்கும். 100 ரூபா இருக்கும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பொடி எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். இதை நம்ம வீடுகளில் பயன்படுத்தும் பொழுது தெய்வீக சக்தி அதிகரிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. எந்த இடத்தில் வாசம் மிகுதோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக தெய்வ நடமாட்டம் இருக்குங்க. கண்டிப்பாக தெய்வம் வந்து அமர்ந்துடும். அப்போ தான் அவங்களுக்கு பிடிக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்ம நல்ல வாசனையாக இருக்கிற இடத்துல நம்ம இருப்போமா, இல்லை வாசனை இல்லாமல் நாற்றம் அடிக்கிற அந்த மாதிரி இடத்துல நம்ம இருப்போமா? மனிதர்களாகிய நாமே நல்ல வாசனையாக இருக்கிற இடத்துல தான் நல்ல விதமாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? நம்மளே எப்படின்னா தெய்வங்கள் எப்படிப்பட்டது யோசிச்சு பாருங்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களை நம்ம வர வைக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சால் அது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. சரி, நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பொடி வாங்கிக்கோங்க. இந்த பொடி கூட ஒரு கூம்பு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த கூம்பில் வந்து இதை ஃபில் பண்ணி வச்சு தான் நம்ம ஏற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கூம்பு வந்து பெருசாக இருக்கும். நமக்கு அந்த பொடி வந்து கட்டுப்படி ஆகாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான இந்த அளவு ஒரு நாளைக்கு ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் பண்ணால் போதும். வெள்ளிக்கிழமைகளில் மட்டும்தான் நான் செய்வேன். வெள்ளிக்கிழமைகளில் செய்கிறதே நம்மளுக்கு அந்த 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 வாசமே ஒரு 2-3 நாளைக்கு வீட்டில் இருக்கிறத நம்மளால் உணர முடியுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம் இல்லையா, அது முடியலைனாலும் ஒரு 4லேருந்து 5:30 அந்த மாதிரி அப்போ நம்ம செஞ்சாதான் மற்றவங்க எழுந்து வரும்பொழுது காலையில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வு இருக்கும், சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அழுத்தி அதை வந்து இது பண்ணி எடுத்துக்கோங்க, வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இது வந்து சாதாரணமாக நம்ம சாம்பிராணி, கப் சாம்பிராணி வாங்கும் போது இலவசமாக வரும். இதை நான் எடுத்து வச்சுருப்பேன். நீங்கள் பிளேட்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பிளேட் மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, சாம்பிராணியில் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா இது இப்படி மூடி இப்படி வச்சு எடுத்தோன்னா இந்த மாதிரி அமைஞ்சிரும் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை இந்த மாதிரி ஒரு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நான் இது மாதிரி பயன்படுத்துவேன். நீங்கள் வந்து தூபகலசம் கூட பயன்படுத்தலாம். அதில் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கற்பூரத்தை பொடிச்சு அது மேலே வச்சுருங்க. சின்ன பீஸை வச்சாலும் சரி. அடுத்து இப்படி ஏற்றிருங்க. இப்படி ஏற்றிருங்க. இப்படி ஏற்றுனீங்கன்னா இது அந்த கற்பூரம் கொஞ்சம் வச்சா போதுங்க. அந்த கற்பூரம் வரைக்கும் அது எரிஞ்சிரும். எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நெருப்பு பிடிச்சிரும். பிடிச்சிட்டு அதனுடைய புகையானது வர ஆரம்பிக்கும். அந்த அந்த அரோமா ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம கோவிலுக்குள்ளே நுழையும் போது என்ன வாசம் வருமோ அந்த வாசம் தாங்க அதில் வரும். இப்போ எரிஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அது மொத்தமாக நம்ம எவ்வளவு கற்பூரம் வச்சுருக்கோமோ அவ்வளோ கற்பூரம் வரைக்கும் எரியும். நீங்கள் கொஞ்சமாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நான் நிறைய தான் வச்சுட்டேன் இன்றைக்கி, தூளாகிடுச்சு. நீங்கள் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இந்த வாசம்தான் நம்ம கோவில்களில் இருக்கும். அதே வாசம்தான் வரும். நீங்கள் அழகாக வீட்டில் எல்லா இடத்துலையுமே பூஜை அறையில் முதல்ல காமிச்சிட்டு வீட்டில் எல்லா அறையிலையுமே இதை வச்சுட்டு வீட்டோட மத்தியில் வச்சுருங்க. வீட்டோட மத்தியில் இப்படி வச்சுட்டிங்கன்னா அந்த வாசமானது எல்லா பக்கமும் போகிறத நம்மளால் உணர முடியும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை கொடுக்கும். வீட்டில் நல்ல சக்திகள் நடமாட்டம் இருக்கும். வீடு லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும். இது ரொம்ப நல்லதுங்க. இதை செஞ்சுட்டு அந்த உணர்வை எனக்கு கூட பகிர்ந்துக்கோங்க. ரொம்ப நன்றி. ஓம் முருகா.